அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் எல்லாம் சிறப்பாக கடவுளோட ஆசீர்வாதத்தினால நல்லபடியாக சூப்பராக வந்து கொண்டாடியாச்சு. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து தை 1 பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. அடுத்த நாள் மாட்டு பொங்கல். அதனால் நான் வந்து காலையிலேயே பொங்கல் அன்னைக்கு சும்மா காலையிலே ஒரு குட்டி கோலம் வந்து ஹரிணி போட்டிருந்தா. ஏன்னா மாட்டு பொங்கலுக்கு தான் நல்லா பெருசாக சூப்பராக வந்து நிறைய கோலம்லாம் போடுவோம். அது இல்லாமல் வருஷத்துக்கு நான் ஒரு முறை தான் இந்த மாதிரி பெரிய கோலம் வந்து போடுவேன். மற்ற நாள்லாம் சும்மா குட்டியாக கோலம் போட்டுக்குவேன். ஹரிணி தான் போடுறேன்னு சொல்லி சொன்னால், பாப்பா நான் பெரிய கோலம் போடுறேன், அப்புறம் சைட்லலாம் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னேன். அவளும் சரிம்மா அப்படின்னா. அப்புறம் இன்னொன்று, நான் மட்டும்தான் இந்த கோலம் போட்டேன் அப்படின்ற ஒருத்தவங்க வந்து நீங்கள் போட்டிங்களா, நம்பவே முடியல, ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், நீங்கள் போட்டிங்களா, எங்களால் நம்பவே முடியல அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அது ஆல்ரெடி வீடியோவில் எங்கள் வீட்டுக்காரு பாப்பா எல்லாருமே சேர்ந்து தான் கோலம் போட்ட மாதிரி நான் வீடியோ போட்டிருக்கேன். அவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க. எனக்கு அப்படி கூட பொய் சொல்லலாம், நான் மட்டும்தான் இந்த கோலம் போட்டேன், யாரோட உதவி இல்லாமல் நான் மட்டும்தான் கோலம் போட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோக்காக வந்து நான் வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக நான் அப்படி சொல்லலாம். ஆனால் நான் அப்படி சொல்ல விரும்பலை. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், நாங்கள் எப்படி செய்கிறோம், நாங்கள் எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறத தான், பொய்யாலாம் போடல. என்ன நடக்குதோ அதை தான் நான் அப்படியே வீடியோவாக எடுத்து நான் பதிவிடுறேன். சில பேர் இப்படி கேட்குறாங்க அவங்களுக்கு, ஆனால் அவங்க வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி கேட்குறாங்க. எப்படி வீடியோ பார்த்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆல்ரெடி எங்கள் வீட்டுக்காரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, பாப்பாவும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க எதை பார்த்துட்டு அப்படி புரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்டாங்களோ எனக்கு தெரியல. எனக்கு வந்து அப்படி சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் இந்த கோலம் போட்டோம். எங்கள் 3 பேர்த்தோட உழைப்பும் இந்த கோலத்தில் இருக்குது. நான் வந்து இந்த ரவுண்டெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் போட்டு கொடுத்தாரு. உள்ள அப்புறம் அந்த டிசைன், அதாவது கோலமெல்லாம் நான் அந்த ரவுண்டு வந்து என்னால் சுற்றி சுற்றி போட முடியாது அப்படின்றதுனால எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு அந்த வந்து ஒரு தட்டு, அப்புறம் வந்து இந்த கோலமெல்லாம் வச்சு போட்டு கொடுத்தாங்க. பாருங்கள், நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் வந்து போடுறோம். அப்புறம் வந்து வெளியில் இருக்க அந்த டிசைன் எல்லாத்தையும் நான் வந்து கொடுத்துட்டேன். ஒரு ஒரு இதாக கொடுக்க கொடுக்க அப்படியே கலர் கொடுத்துட்டே வந்துட்டோம். 3 பேரும் சேர்ந்து போட்டதுனால எங்களுக்கு வந்து கஷ்டமே தெரியல. இன்னொரு சிஸ்டர் வேறு, எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னாங்க. அப்படிலாம் இல்லை, எனக்கு வந்து ஒரு சந்தோஷம். வருஷத்தில் நம்ம ஒரு முறை தான் இப்படி போடுறோம், அதை நல்லபடியாக நம்ம சூப்பராக போடலாமே அப்படின்றதுனால தான் முயற்சி பண்ணினேன். சூப்பராக வந்து போட்டேன். பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு ரவுண்ட் போட்டு கொடுத்தாரு. அதான் நான் சொன்னேன், நீங்கள் இருக்க வேண்டிய ஆளே இல்லை நேதாஜி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சூப்பராக ரவுண்டெல்லாம் போட்டு கொடுத்து அந்த அதுக்கு மேலே லைட்டாக கோட்டிங் கொடுத்துருவாரு. நான் தான் வந்து அதுக்கு மேலே அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். பாப்பா, நானே, எங்கள் வீட்டுக்காரர் 3 பேரும் சேர்ந்து எல்லாம் கலர்லாம் கொடுத்தோம். அது இல்லாமல் நான் நைட்டே வந்து கோலம் போட மாட்டேன்.
வீல் சேரில் உட்காந்துருக்கிறதுனால மறைச்சிரும்.
என்னோடய நிழலே பாதி என்னோடய வீல் சேரோட நிழலும் அது மேலே நான் உட்காந்துருக்கிறதுனால என்னோடய நிழலுமே சேர்ந்து 2 நிழலுமே பெருசாக அப்படி இருந்தால் எப்படி கோலம் போட முடியும்? நம்ம நார்மலாக இருந்தோம்னா இப்படி குனிஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஒரு சைடு நிழல் தான் தெரியும். இப்படி உட்காந்துட்டு போடும்போது கொஞ்சம் ரிஸ்க்கு தான்.
வெளிச்சம் வேறு தெரியாது அப்படின்றதுனாலே நான் முக்கால்வாசி பகலில் தான் கோலம் போடுவேன். இந்த முறை தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா ஊருக்கெல்லாம் நாங்கள் போனதுனால சனி ஞாயிறு 2 நாளுமே மணப்பாறைக்கு போயிருந்தோம்ல. போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு, ஏன்னா ஊருக்கு போகிறோம், ரொம்ப வருஷம் கழித்து போகிறேன் அப்படின்றதுனால எல்லாத்தையும் பார்த்துட்டு நைட்டு தான் வந்தோம். ஃப்ரெண்டு வீட்டிலலாம் சாப்பிட்டுட்டு நைட்டு ஒரு 9:30 மணிக்கு தான் இங்கே வந்தேன். வந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி எல்லா வேலையுமே பிளான் பண்ணி பக்காவாக செஞ்சு வச்சுட்டு தான் போனேன். ஏன்னா நம்ம ஊருக்கும் போகிறோம், அங்கே மணப்பாறைக்கு போகிறோம், மாரத்தானில் கலந்துக்கிறோம், வந்து நம்ம உடம்பு சூழ்நிலை எப்படி இருக்குமோ என்னவோ, அதுக்கு முன்னாடியே நம்ம எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போகணும் அப்படின்றதுனால தான் பொங்கலும் வருது. அதனால் பொங்கலுக்கு முன்னாடியிலேருந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடியிலேருந்தே வீட்டு வேலை எல்லாமே, பொங்கல் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே நான் செஞ்சு வச்சுட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நான் வந்து எல்லாமே செஞ்சு வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் ஒரு 10 மணிக்கு கூட எந்திரிச்சிடலாம். எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டை கழுவி விட்டுட்டு காப்பு மட்டும் கட்டிக்கலாம் அப்படின்ற பிளான் பண்ணி தான் எல்லாமே பண்ணினேன். அதேபடியே தான் நான் பண்ணினேன். நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியானம் போல் போகி அன்னைக்கு வீட்டை கழுவி விட்டுட்டு காப்பு கட்டியாச்சு. இருந்தாலும் கோலம் வந்து சீக்கிரமாக போட்டுடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம். அன்றைக்கி ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்களா, அவங்களெல்லாம் பேசி அனுப்பி வச்சுட்டு போகிறதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. நைட் டைமில் தான் பத்திரிக்கை வைக்க வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட பேசி அப்படியே இதாக டைம் 7 மணி ஆயிடுச்சு. அப்போயும் நான் சரி வேணாங்க, வெளிச்சமே தெரியாது, சிம்பிளாக ஏதோ ஒரு கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னே சரினார். ஆனால் ஹரிணி வந்து விடலாமா, இல்லைம்மா என்னம்மா இப்படி சொல்கிறீங்கன்னு அவள் கொஞ்சம் கோச்சுக்கிட்டாம்மா, பெரிய கோலம் போடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த கோலம் போடுறது, கலர் கொடுக்கறது அப்படின்னா. அப்புறம் அவள் தான் யூடியூப்பில் அம்மா இந்த முறை ரங்கோலி போடுங்க அப்படின்னு சொல்லி இதை தான் யூடியூப்பில் பார்த்து இந்த கோலத்தை அவள் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தா. ஆனால் ஈஸியாக தான் இருந்துச்சு. பகல்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா, இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டிருந்துருக்கலாம் வெளிச்சமாக இருந்திருந்தா. இது என் வெளிச்சமெல்லாம் மறைக்க எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் போயிடுச்சு. அப்போ சரி அவளோட ஆசையை நம்ம நிறைவேற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சப்போர்ட் பண்ணுறேம்மா அப்படின்னா. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சரிவா புள்ள தான் கேட்குறாள்ல, நம்ம வந்து நானும் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவரு தான் அந்த ரவுண்டெல்லாம் போட்டு கொடுத்தாரு. அப்புறம் நாங்கள் எல்லாம் எல்லோரும் சேர்ந்து தான் வந்து போட்டோம். நான் மட்டுமே போட்டேன் அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பலை. என்னால் என்ன வேலை செய்ய முடியுமோ அதை தான் நான் செய்வேன். கூட்டு முயற்சியாக செஞ்சோம்னா நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு இது இருக்குல்ல, என்னால் எது செய்ய முடியும் முடியாது அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருக்குது. அதுபடி தான் நான் வந்து செய்வேன். இந்த கிரவுண்டெல்லாம் என்னால் கண்டிப்பாக போட முடியாது. ஏன்னா போடலாம், வீல் சேரில் சுற்றி சுற்றி நான் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த பொங்கலே வந்து போயிடும். எதுக்கு விடிஞ்சு போயிடும், இல்லைன்னா இதாயிரும். நான் மெதுவாக ரவுண்ட் ரவுண்டாக சுற்றி சுற்றி போடுறதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் டக் டக்குன்னு அந்த ரவுண்டு போட்டு கொடுத்தாங்க. நான் வந்து சுற்றிலும் அந்த டிசைன் எல்லாம் போட்டேன். ஒரு ஒரு இது போட்டு முடிக்க முடிக்க கலர் அவங்களும் கொடுத்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. இதில் எனக்கு கஷ்டமே தெரியல. இன்னும் வெளிச்சமாக இருந்திருந்தால் இன்னும் சூப்பராக நல்லா பெரிய கோலமாகவே போட்டு இன்னும் இதில் இன்னும் டிசைன்லாம் கொடுத்துருந்துருக்கலாம். இந்த அளவுக்கு நாங்கள் போட்டு, ஆனால் கோலம் இவ்வளோ சூப்பராக வரும் நாங்கள் நினச்சே பார்க்கல. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் 3 பேர்த்தோட உழைப்பும் இதில் இருக்குது. அதான் சொன்னேன், ஏய் கோலத்தை யாரும் அழைக்காதீங்க, 10 நாள் ஆனாலும் இந்த கோலம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா எங்களுக்கு நடமாட்டம்லாம் அந்த பக்கம் எதுவும் இல்லை, நாங்கள் மட்டும் தான் அந்த பக்கம் நடப்போம். ரோடெல்லாம் எதுவும் இல்லை இல்லை, அதனால் கோலத்தெல்லாம் யாரும் அழைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அழைக்காதீங்க அப்படின்னு. எனக்கு அந்த கோலத்தை பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபோட்டோ அருணி 10-15 ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டே இருந்தா. சூப்பராக இருக்குமா சூப்பராக இருக்குமா அப்படின்னா. அப்புறம் அவளும் ஃபோன் யூடியூப்பை பார்த்து தான், யூடியூப்பில் பார்த்து வந்து இந்த பொங்கல் பானை கோலம் போட்டாள். சூப்பராக அவளும் வந்து போட்டிருந்தா.
விட்டா விடிய விடிய.
அந்த நோட்டில் இருக்க கோலம் எல்லாத்தையுமே வந்து அவள் போட்டுருவா. அம்மா நான் கோலம் போட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, சாமி போதும் மணி 11:30 ஆயிடுச்சு, தூக்கம் வருது வா போகலாம் அப்படின்னு. ஏற்கனவே அந்த மணப்பாறைக்கு போயிட்டு குளித்தலைக்கெலாம் போயிட்டு தண்ணியெல்லாம் மாற்றி மாற்றி குடித்ததுனால மூக்கு வேறு உறிஞ்சிக்கிட்டே கிடந்தா. சளி இது பிடிச்சிக்கும் பாப்பா வேணா போதும் அப்படின்னு. அந்த பொங்கல் பானையோடு நிறுத்திடு வேணாண்டா அப்படின்னா கேட்கவே இல்லை. இன்னும் ஒரு கோலம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஸ் கோலம் போட்டு கலர் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. என்ன தான் மற்ற நாளில் கூட சாதாரண அந்த கோலத்து மேலே வந்து அவளுக்கு ஆர்வம் வராது. நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இந்த தை இந்த மார்கழி மாதம் வந்தாலே இந்த ஒரு கோலத்து மேலே அதிக ஆர்வம் வந்துடுது. அது எல்லாத்துக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் அப்படி தான். மற்ற நாள் கூட அப்படின்னா நம்ம கண்டுக்க மாட்டோம். ஹரிணி ஆனால் இந்த 2 மாதம் கோல பைத்தியமாகவே மாறிட்டான். நான் தான் சொல்லுவேன், ஹரிணி கோல பைத்தியமாக மாறிய தருணம் அப்படிம்பேன். எப்போ பார்த்தாலும் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டா யூடியூப் எடுத்தால் கோலத்தை தான் போட்டுட்டு அந்த கோலத்தில் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பாள். அவள் தான் இந்த கோலத்தை வந்து எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்ததே. மொத மொத நான் வந்து அடிபட்டு இத்தனை வருஷம் நான் ரங்கோலியே போட்டதில்லை. அவளோட சப்போர்ட்னாலே எங்கள் வீட்டுக்காரோட சப்போர்ட்னால தான் நான் வந்து இந்த கோலத்தையே நான் வந்து போட்டோம் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து. அவள் தான் சொல்லுவாள், எப்பயுமே நான் சொல்லுவேன் அவகிட்ட, பாப்பா முயற்சி பண்ணுடா, முயற்சி பண்ணாமல் எதையுமே முடியாதுன்னு சொல்லாத, உன்னால் முடியும் அப்படியுமே. அதையே ரிப்பீட் எனக்கு கொடுக்குறா. அம்மா உங்களால் முடியுமா, நீங்கள் போடுவீங்கம்மா, நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால். அப்புறம் சூப்பராக வந்து இந்த கோலம் வந்து போட்டாச்சு. நைட்டில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கோலம் அவ்வளோ அழகாக அந்த லைட் வெளிச்சத்துக்கும் அதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. காலையில் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் காலையில் பொங்கலுக்கு வந்து தயாராகிட்டோம். காலையில் நல்ல நேரத்துலேயே வந்து பொங்கல்லாம் வச்சாச்சு. ஹரிணி தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணா. சரி வந்து காலையில் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க முடியாது, அதனால் பாப்பா பொங்கல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிடும்போது நம்ம வந்து புது ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சீக்கிரமாக நல்ல நேரத்துலேயே பொங்கல்லாம் வந்து வச்சாச்சு. அவள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியில் பொங்கல் வேலையெல்லாம் பார்த்துட்டா. நான் வந்து உள்ளே சமையல் வேலை மற்ற குழம்பு ரசம் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். பொங்கலும் நல்லபடியாக ஹரிணி மனசு போலேயே நல்லபடியாக பொங்குச்சு. அவள் வந்து சக்கரை பொங்கல் தான் வெளியில் வச்சிட்ருந்தா. அப்புறம் வெல்லம்லாம் அவள் வந்து இடிச்சிட்டு இருந்தா. ஏதாவது நான் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஒரு ஹெல்ப் வேணால் நீங்கள் மற்ற சமையலை பாருங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவள் தான் எல்லாம் இடித்து ஏலக்காய், முந்திரி, திராட்சை, நெய் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பொங்கலும். அப்புறம் இன்னொன்று, நான் அப்படி எக்கி சமைக்கும் போது நீங்கள் வந்து யாரும் கஷ்டப்படாதீங்க, ஸ்லாப்பை தள்ளி கீழே வச்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்லாதீங்க. பார்க்கலாம், ஃப்யூச்சரில் வேணால் நான் அப்படி வேணால் வைக்கிறேன். ஏன்னா இப்போ ஏகப்பட்ட செலவு மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்குது. அது இல்லாமல் இதில் இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எனக்கு வந்து நல்லா நிமிர்ந்து உட்காரத்துக்கு எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா வீல் சேர்லேயே உட்காந்து நான் சமைக்கும் பொழுது கொஞ்சம் கூண்டு உளுந்த மாதிரி தான் முதுகு போகும். இப்படிங்கும் போது இந்த சமைக்கிற டைம்லையாவது நான் அடிக்கடி நல்லா முதுகு நல்லா ஸ்டிஃபாக நிமிர்ந்து நிமிர்ந்து இருக்கும்போது எனக்கு அதில் ஒரு எக்ஸசைஸ் தான். நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி மைனஸ் எல்லாத்தையும் நம்ம ப்ளஸ் ஆக்கிக்கலாம்.
இது வந்து கொஞ்சம் எனக்கு கஷ்டம்லாம் தெரியல, உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியுது. ஆல்ரெடி நான் அப்படி சமைக்கும் பொழுது எனக்கு பழகிருச்சு. டக்கு டக்குன்னு நான் எல்லாத்தையும் நான் சமைச்சிருவேன். என்ன எனக்கு இதில் ஒரே ஒரு இதுனா எல்லாத்தையும் சுற்றி நான் அப்படி வச்சுக்குவேன். அதாவது சமைச்சு முடிச்சுட்டு அங்கிட்டு தூக்கி நான் வைக்க சொல்லிடுவேன். அது மட்டும் தான் சுற்றியில் கஜ கஜன்னு இருக்கும். அது ஒன்று மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மித்தபடி எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் நான் உட்காந்துக்கிட்டு இப்படியே கூட நான் சமைச்சு கொடுத்துருவேன். அதனால் எனக்கு இதில் கஷ்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். திருப்பியும் சொல்கிறேன், இதெல்லாம் சொல்லிவிட்டு திருப்பியும் வந்து நீங்கள் கமெண்ட்டில் உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா அப்படின்னு சொல்லாதீங்க. எனக்கு இதில் கஷ்டமே இல்லை. அப்புறம் இன்னொன்று ஒன்று என்னென்னா, எங்கள் வீட்டுக்காரர் இந்த ஓஸில் வந்து அவரே மாட்டை பிடிச்சி மாட்டுக்கெல்லாம் கழுவிட்டார். இல்லைன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் சமையல் வேலையும் பார்த்துட்டு அவர் கூட போய் மாட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா அவர் மாட்டை பிடிச்சிக்குவார், பாப்பா வந்து தண்ணியை நான் மோண்டு மோண்டு நான் ஊற்றுவேன், அவள் வந்து மாட்டு மேலே ஊற்றுவா. 3 பேருமே சேர்ந்து தான் மாட்டை பிடிச்சி கழுவிடணும். இந்த முறை அந்த பிரச்சனையே இல்லை. இந்த ஓஸ் வந்ததுனால அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையெல்லாம் ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டோம். அப்புறம் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ராவு காலம் வந்துருச்சு. சரி நல்ல நேரம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் மாடு எல்லாம் கழுவி எல்லாம் ரெடியாக கலர் பொடியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருந்தோம். அப்புறம் ஹரணிக்கு வந்து பாவாடை தாவணி தான் எடுத்திருந்தோம் பொங்கலுக்கு. சரி நம்மளோட பாரம்பரிய உடை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த மாதிரி இந்த மேக்கப்லாம் பண்ணி பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆசை. அவள் வேணாமா நார்மலாகவே பின்னுங்கம்மா டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு இருந்தா. இல்லைடா இன்னும் அரை மணி நேரம் இருக்குல்ல இரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறமா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹேர் ஸ்டைல் மாதிரி போட்டு சும்மா ஒரு சின்ன கொண்டையெல்லாம் போட்டிருந்தேன். அப்புறம் இந்த இது இருக்குங்கள்ல, இந்த பூவெல்லாம் வந்து டான்ஸுக்கு வாங்கினது. இப்போ அருணி கரகாட்டம் டான்ஸ் ஆனால அதுக்கெல்லாம் வாங்கினது. எனக்கு இந்த மாதிரி பண்ணி பார்க்கணுன்ட்டு ஆசை. அப்புறம் பாவாடை தாவணி செஞ்சு கட்டி விட்டுட்டு இந்த மாதிரி சூப்பராக வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹேர் ஸ்டைல் வந்து போட்டு விட்டேன். இன்னொரு பூ இருந்துச்சு, அதெல்லாம் வேணவே வேணான்னா அவளுக்கு வந்து ஓரளவுக்கு சிம்பிளாக தான் இருக்கணும் மேக்கப்பு, ரொம்ப அதிகமாகலாம் இருக்கக்கூடாது. அப்புறம் சடையில் ஏதோ குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. பார்த்தேன், அந்த நடுவுலலாம் அந்த சடையில் ஸ்டோன் மாதிரி வைப்பாங்கள்ல, அது என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சோன்னா கைக்கு அந்த ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, அது ஒன்று இருந்துச்சு. அது எல்லாத்தையும் என்ன பண்ணேன், நீட்டு நீட்டமாக கட் பண்ணி விட்டு அந்த ஜவுரி முடியில் வச்சு விட்டு அழகாக பண்ணுவோம். சூப்பராக ஆயிடுச்சு. அதுவுமே பாருங்கள், மேக்கப்லாம் பண்ணிட்டேன். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணி விட்டேன். எனக்கு வந்து ஒரு மாடல் ஜடையெல்லாம் அவ்வளோக்காலாம் போட தெரியாது. இந்த மாதிரி கொண்டை ஜவுரி வச்சு பின்னுறது, இந்த பின்னு அந்த மாதிரிலாம் போடுவேன். ரொம்பலாம் எனக்கு மாடல் ஜடையெல்லாம் போட தெரியாது. அழகாக இருக்க பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். மேக்கப் பண்ணி விட்ட நீங்களும் அழகு தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் டிஸ்டி எடுத்தால் சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. அப்புறம் உள்ளே வந்து சாமிக்கெல்லாம் வந்து பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றுறதுக்கெல்லாம் ரெடியாக வச்சுருந்தா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சாமிக்கு உள்ளே எல்லாம் விளக்கேற்றிட்டு அப்புறம் வெளியில் சாமி கும்பிட்றதுக்கு போயாச்சு. எங்கள் சிவா சீக்கிரம் பொங்கலை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தான். அவனை குளிக்க வர சொன்னதுக்கு வரவே இல்லை. அவன் மைண்ட் வாய்ஸு பார்த்தோம், பனியில் நீங்கள் வேணால் குளிங்க, நானும் குளிக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஓடி போயிட்டான். அப்புறம் நல்லபடியாக பொங்கல் எல்லாம் வந்து வச்சு அப்புறம் சாமிக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், மாட்டுக்கெல்லாம் அந்த கயிறெல்லாம் மாற்றி விட்டுட்டு மாடெல்லாம் ரெடியாக இருந்துச்சு. நாங்கள் கொம்புக்கு பெயிண்ட் அடிக்க மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் அது என்னவோ அடிக்கிறதே இல்லை. சும்மா அந்த லைட்டாக கலர் பொடியை மட்டும் மேலே தூவி விட்டு பலூன் கட்டி விடுவோம். இந்த முறை டைமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதான் என்னுடைய பொங்கல் ட்ரெஸ். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வயலட் கலரு. ஹர்னிக்கு வேறு கொஞ்சம் கோவமாயிருச்சு, எனக்கு வந்து நீங்கள் ஏன் வயலட் கலர் எடுக்கலை அப்படின்ட்டு. நாங்கள் ஆனால் நினச்சே பார்க்கல. இது ஏற்கனவே நான் வந்து வச்சுருந்தேன், ஒரு போடாமே அந்த ட்ரெஸ்ஸு நான் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் வேஷ்டி புது வேஷ்டி ஒன்று இருந்துச்சு. அப்புறம் சட்டை மட்டும் ஒன்று எடுத்தோம், அவ்வளோதான். புது வேஷ்டி இருந்ததுனால வேஷ்டி எடுக்கல, சட்டை மட்டும் எடுத்தோம். எங்கள் நம்பரை அது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. வயலட் கலர் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னே அப்புறம் நானும் சரி ரெண்டு பேரும் மேட்சாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அருணிக்கு கொஞ்சம் கோவம், நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் மேட்சாக இருக்கீங்க அப்படின்ட்டு. சரி விட்றா அடுத்த முறை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் மாமியார் மாமனார்கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம் வாங்கணும், பெரியவங்க கிட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் மாட்டுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டியாச்சு. என்ன தான் நம்ம தனியாக அந்த சாப்பாடு போட்டாலும் இந்த படையலை வச்சு அதை பிசைஞ்சு மாட்டுக்கு ஊட்டி விட்டுட்டு அந்த தழுவ சோறுன்னு ஒரு கையில் உருண்டையாக உருட்டி கொடுப்பாங்க. அது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டுக்கு ஈடு இணை வேறு எதுவுமே கிடையாது. சூப்பராக இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுத்தாரு, சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்களும் ஃபஸ்ட்டு ஹரணிக்கு வந்து சக்கரை பொங்கல் ஊட்டி விட்டேன். ஏன்னா மொத மொத நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சக்கரை பொங்கல் நான் எது செஞ்சாலும் ஹரணிக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு தான் அப்புறம் தான் நான் சாப்பிடுவோம். அவளுக்கு கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.